Ko Pa Se நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் பேசுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தற்பொழுது நம்முடன் சிறப்பு விருந்தினராக ஏ கே தோழர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடன் நம்ம அரசியல் பற்றின கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சின்னா, வணக்கம். உங்களை போன்ற இளைஞர்கள் வந்து இது போன்ற விஷயங்களுக்கு வந்து வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அண்ட் ஆல்சோ நேயர்களுக்கு நீங்க புதுசு. ஸோ நம்மளுடைய Ko Pa Se ரெகுலரா பார்த்துட்டு இருந்த நேயர்களுக்கு தெரியும், சின்னா வந்து ஒரு புதிய வருகை. ஸோ அவருடைய இந்த அரசியல் ஆர்வம், அவருடைய திறமை, இது எல்லாமே வந்து பாராட்டத்தக்கது. ஸோ உங்களோட தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறோம் தோழர் சின்னா.
நிச்சயமாக நிச்சயமாக சார். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அடுத்து rahul gandhi வந்து பிரதமர் மோடி பாகிஸ்தான் அட்டாக் நடந்திருக்கு, காஷ்மீர் அட்டாக் நடந்திருக்கு, ஏன் பாகிஸ்தான் சிந்தூரை முன்னாடியே அறிவிச்சீங்கன்னு ஜெய்சங்கர் கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்ப நேற்று ராக மோடி அவர்கள் வந்து ஒரு உரை நிகழ்த்தும் பொழுது மைக் முன்னாடி மட்டும் ரத்தம் கொதிக்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா பின்னாடி ஏன் இதெல்லாம் ஒரு செயல்னு rahul gandhi தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டே வராரு. ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த கருத்தும் தெரிவிக்கல. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க எத்தனை முறை கேட்டாலும் rahul gandhi மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நாடே போய் அவர் வீட்டு வாசல்ல நின்று கேட்டாலும் பதில் அவர்கிட்ட இருந்து வராது. ஏன்னா பதினோரு வருஷமாக பிரதமரா இருக்கு இருந்துட்டு வர நரேந்திர மோடி அவர்கள் இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட வைக்கல. பிரஸ் மீட் வைக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் வரல, நாங்க நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யதான் வந்திருக்கோம்னு அண்ணாமலை வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு.
ம், ம், ம்.
சோ இது போ இது போலதான் அவங்க சால்ஜாப்பு வேலையை தான் காட்டுவாங்க.
ம்.
நியாயமா பாத்தீங்கன்னா இப்ப நடந்த இந்த ஒரு முக்கியமான நிகழ்வு, இது வந்து இந்த பதினோரு ஆண்டு காலத்துல நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு. அவருடைய பிரதமரா இருக்கும் காலகட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலே வந்து ஒரு பார்டர் டென்ஷன்ஸ் எப்பவுமே இருந்துட்டு வந்திருக்கு. ஆனா இது போன்ற தாக்குதல்கள், பதில் தாக்குதல்கள் இதெல்லாம் இப்பதான் முதல் முறை நடந்திருக்கு. It was between Indian government and the terrorist front of the Pakistan side. ஆனா இப்போ Indian government and the Pakistan government itself, ரெண்டு அரசுகளும் வந்து நேருக்கு நேரா வந்து ஆஹ் ஆயுதங்களை வந்து இந்த பார்டர், இந்த எல்லையில இருந்து அந்த எல்லைக்கு வந்து செலுத்த ஒரு அந்த அந்த ஒரு பதட்டமான ஒரு காலகட்டம். அப்படி இருக்கும்போது பிரதமர் இன்ன வரைக்கும் வந்து அது குறித்த ஒரு டீடைல்டு ஸ்பீச்சை வந்து கொடுக்கல. அவர் வந்து நாடாளுமன்றத்துல வந்து இதை சொல்லணும், நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை வந்து கூட்டி சொல்லணும். ஆனா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க மணிப்பூர் இன்சிடென்ட்டே எடுத்துக்கோங்க. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் மணிப்பூர்ல வந்து நார்மல்சி வந்து இன்னும் ரீட்டைன் ஆகல. இவர்கள் கொண்டு வந்த ஒரு நில திருத்த சட்ட மசோதா அது. அந்த நில திருத்த சட்ட மசோதாக்கு பிறகுதான் அங்க வந்து மணிப்பூருக்குள்ள குக்கி மெய்த்தின்னு சொந்த நாட்டு மக்களே வந்து ரெண்டு பிரிவினரா பிரிந்து அங்க ஏகப்பட்ட ஒரு கலைபரம் நடந்து ஒரு கண்டினியூஸ் வயலன்ஸ் அங்க நடந்தது. உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. அங்க ஒரு பெண்லாம் வந்து நிர்வாணப்படுத்தப்பட்டு அதன் பிறகுதான் அது ஒரு பேசு பொருளா மாறுது. அதற்கே வந்து அவர் பேச வைப்பதற்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துதான் திரு மோடி அவர்களை வந்து பேச வைக்க முடிந்தது.
ம்.
அதுவும் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் மணிப்பூரை பத்தி பேசாம சும்மா எதிர் கட்சியை பத்தி விமர்சனம் தான் வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில்லாத ஒரு பிரதமரை வைத்துக் கொண்டு அவர் வந்து is a man of many words but action of few. ரொம்ப பேசுவாரு, ஆனா செயல்ல ஒண்ணுமே இருக்காது. ஃபியூன்னு நான் சொல்லிட்டா ஜீரோ. நீங்க ராணுவ ரகசியங்களை வந்து இப்போ rahul gandhi கேட்டார் இல்லையா, ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருடைய வேலையை அவர் சிறப்பா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
Yeah yeah definitely sir.
நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் ஒரு பிரஸ் மீட், ஒரு பிரஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. என்னன்னா, அவர் வந்து பாதிக்கப்பட்ட இடத்திற்கு வந்து போய் மக்களை வந்து நேரடியாக வந்து சந்திப்பதாக, அதாவது பூஞ்ச் மா மாவட்டம், காஷ்மீர் பார்டர் எல்லையோர மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து அவர் மட்டும் இல்லாத காங்கிரஸ் முக்கிய தலைவர்களும் போய் பார்வையிடுவதாக ஒரு பிரஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. எதிர்கட்சியாக அவர் வந்து இதை இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. திரிணாமுல் காங்கிரஸை சார்ந்த ஒரு ஐவர் குழு வந்து அங்க எல்லை எல்லையோரம் இருக்கிற மாவட்டங்களை போய் பார்க்க பார்வையிட்டு அங்க பாதிக்கப்பட்ட ஃபேமிலிஸோட வந்து நேரம் செலவிட்டு உண்மையை வந்து நாட்டு மக்களுக்கு சொல்ல இருக்கிறார்கள். ஆனா இங்க ஆளும் பிஜேபியோ அரசாங்கமோ அது போல செய்ததாக எங்கும் தெரியவில்லை.
ம்.
மாறாக சும்மா வெற்று பஞ்ச் டைலாக், ஸ்டேட்மெண்ட்ஸ், வீரவாசனங்கள் இது மட்டும்தான் ஒரு பிரதமர் கிட்ட இருந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ம்.
டு the contrary, Pakistan சைட்ல அது வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்டேட் தான், ஒரு ரோக் ஸ்டேட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, இது மாதிரி எங்களோட ஆர்மி பேசஸ்ல வந்து அட்டாக் நடந்தது, இந்தந்த இடத்துல எங்களுக்கு பாதிப்பு நடந்தது, நாங்க வந்து திருப்பி ஃபயர் பண்ணோம், அவங்களுடைய ஜெட்ஸ் எல்லாம் இன்டர்செப்ட் பண்ணோம், இப்படி எல்லாமே அவங்க டீட்டெயிலா சொல்றாங்க.
ம்.
அந்த டிரான்ஸ்பரன்சி இந்திய அரசு கிட்ட இல்ல. மாறாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேரம் வரும்போது சொல்றோம், இப்போ எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது, இதெல்லாமே கேட்கும் போது ஒரு டிரான்ஸ்பரண்டா இருக்க வேண்டிய ஒரு நேரத்துல இவங்க சொல்ல மறுக்கிறாங்க.
ம்.
ஆனா நம்ம மறைமுகமா நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், ரஃபேல் ஜெட்ஸை உற்பத்தி செய்த டசால்ட் ஏவியேஷன்ஸோட ஷேர்ஸ் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து உற்பத்தி செய்த சைனாவோடைய நிறுவனங்களுடைய பங்குச்சந்தை வந்து மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. இதை வித்தே நீங்க வந்து ஒரு கணக்கு போட்டுக்கோங்க, யாரு யாருடைய ஃபைட்டர் ஜெட் வந்து யாருடைய ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்தியது என்று.
ம்.
சோ நீங்க பிரதமர் கிட்ட எத்தனை முறை கேட்டாலும், rahul gandhi மட்டும் இல்ல, இந்த ஒட்டுமொத்த நாடே கேட்டாலும் அவர் பதில் சொல்ல மாட்டார். ஏனால் அவர் வந்து ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு பிரதமர். அங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் அஜெண்டா தான் வந்து பின்னாடி இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா நான் எப்பவுமே உண்மை இருக்கிறவன் சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ வந்து பேசுவாங்க. இப்போ த- தமிழக அரசை எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு வாத பிரதிவாதங்கள் செய்ய வேண்டும் என்றால் they ready to come to the assembly. ஆனா இந்த அரசு, அதாவது ஒன்றிய அரசு வந்து அவங்க பா பாராளுமன்றத்தை வந்து சந்திக்கவே அவங்க தயாராக இல்லை. வெறும் தேர்தல் வெற்றி, அதன் பிறகு பாராளுமன்றத்துல அவங்க வந்து லா கொண்டு வர ஏகப்பட்ட பில்ஸ் வந்து டிஸ்கஷன்ஸே இல்லாம தான் கொண்டு வராங்க. ஒரு நாட்டுல வந்து ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கு சில நடைமுறைகள் இருக்கு. பாராளுமன்றத்துல ரெண்டு ஹவுசஸ்லயும் கொண்டு வரணும். எய்தர் லோக்சபா ராஜ்யசபா இங்க வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். போதுமான அளவுக்கு வந்து டிஸ்கஷன்ஸ் நடக்கணும். அந்த அந்த பில்ஸ்க்கு வந்து அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, ப்ரோஸ் என்ன, கான்ஸ் என்ன, எல்லாத்தையுமே வந்து பேசிட்டு எல்லா எல்லா நபர்களுக்கிட்டயும் கருத்து கேட்டுட்டு தான் அந்த வந்து அந்த பில்லு வந்து லாவா மாறும். இது ஒரு ப்ரொசீஜர். ஆனா பாஜக வந்து அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்றாங்களா கிடையாது. ஸோ இப்படி சட்டங்களை ஏற்றுவதிலேயே அவங்க கிட்ட வந்து ஒரு ஒரு விதிமுறைகளை கடைபிடிக்காத போது எப்படி இது போன்ற ஒரு சவாலான சுச்சுவேஷன் எப்படி அவங்க எதிர்கொள்ள முடியும் சொல்லுங்க? சோ இங்க வந்து அவங்க கிட்ட பதில் இல்லை. எதிர்கட்சிகள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் இல்லை. பதிலை சொல்ல சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் எஸ்கேப் ஆவதற்காகத்தான் அவங்க பாராளுமன்றத்துக்கு வரவே தயங்குறாங்க. இன்னொன்னு, பாராளுமன்றத்துக்கு வந்து பேசிவிட்டா அது ரெக்கார்டட். நீங்க பாராளுமன்றத்துல வந்து rahul gandhi ஒரு கேள்வி கேட்டா அது ரெக்கார்டட், அதுக்கு இவங்க பதில் சொன்னால் அதுவும் ரெக்கார்டட். அப்படி ஒரு கேள்வி பதில் ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா நாளை பின்ன அது ஒரு கான்ட்ரடிக்டரியா இவங்க சொல்றதுக்கு முன்னுக்கு பின்னுமா நடந்துருச்சுன்னா அதை வச்சு மறுபடியும் எதிர்கே கேள்வி கேட்பாங்க இல்லையா? சோ இதுக்கு வசதி என்ன பண்றாரு, பீகார் தேர்தல் பரப்புரையில போய் அதை பயன்படுத்துறாரு. இப்ப அங்க போய் என்ன வேணாலும் பேசலாம் இல்ல, யாரும் குறுக்கு கேள்வி கேட்க போறது இல்ல. ஒரு தேர்தல் பரப்புரையில போயிட்டு நான் பதினஞ்சு லட்சம் ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் போடுறேன், நான் வந்து இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வந்து வருஷம் வருஷம் வேலை வாய்ப்பு கொடுக்குறேன், இந்த மாதிரி ஜும்லா பல ஜும்லாக்களை வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் செய்யலன்னு யாரும் கேட்க போறது, ஏன்னா தேர்தல் பரப்புரையில தான் சொல்றாங்க. ஆனா பாராளுமன்றத்துல நீங்க சொன்னீங்கன்னா you are accountable to whatever you commit, whatever you speak. அதுக்கு பயந்து கொண்டுதான் அவங்க வந்து பாராளுமன்ற பக்கம் வருவதே கிடையாது. ஏன்னா தோழர், இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு செட்பேக் இருக்கு. எந்த அளவுக்கு செட்பேக்னா, நமக்கு உலக நாடுகள் யாருமே சப்போர்ட் பண்ணல இந்தியாவுக்கு. ஆனா பாகிஸ்தானுக்கு ஓப்பனாவே வந்து பாத்தீங்கன்னா மலேசியா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, சைனா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, துருக்கி டர்க்கி டர்க்கி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் மற்ற நாடுகள் எல்லாம் வந்து மறைமுகமாக அவங்க சவுதி அரேபியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து பாகிஸ்தான்லயே வந்து இருந்தாரு. எந்த அளவுக்கு அது போரை கொண்டு போகணும் போகக்கூடாதுன்னு அந்த டிப்ளமேட்டிக் டாக்ஸ் எல்லாம் நடந்தது. ஆனா இந்தியாவுக்கு வந்து தனித்து விடப்பட்டிருக்கோம் நம்ம வெளியுறவு கொள்கையில இந்தியா வந்து பேட்லி ஃபெயில்டு. நீங்க சொன்னது போல முதல் கேள்வி நீங்க கேட்டீங்க இல்லையா, ரவிசங்கர் வந்து ராணுவ ரகசியத்தெல்லாம் சொன்னாங்க. அதான் இந்த கேள்வி குத்துல இங்கதான் நடக்கும். நான் உன்னை அடிக்க போறேன் விலகிக்கன்னு சொல்றது பேரே ஒரு அட்டாக். நீ அப்படி சொன்னா அவன் வந்து டெரரிஸ்ட் கேம்புக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டானா, டே அட்டாக் பண்ண போறாங்கடா விலகி போடான்னு சொல்ல மாட்டாங்களா? சோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்க வந்து அவங்களோட தோல்வியை மறைக்க, அவங்களுடைய ஆற்றாமை மறைக்க தான் வந்து அவங்க தயங்குறாங்க.
அததான் சார் இப்ப rahul gandhi கேட்டிருக்காரு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்க்கு பணிந்து இந்தியாவோட நலனை ஏன் நீங்க தியாகம் செஞ்சீங்க? அமெரிக்க அதிபருடைய ட்ரம்ப்க்கு இந்தியா வந்து பணிந்திருக்கு, பிரதமர் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்க்கு பயந்துக்கிறாரா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
நியாயமா இல்ல நியாயமா பார்த்தா எப்படி இப்படி ட்ரம்ப் வந்து அந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டதுக்கே கோவம் வரணும்ல.
ஆஹ்
நியாயமா இப்படி ஒரு இப்போ இப்போ நீங்களும் நானும் சண்டை போடுறேங்க, பேசிட்டு இருக்கிற நீங்களும் நானும் சண்டை போடுறோம். ஒண்ணு இப்போ நம்ம நாம வந்து சொல்லலாம், நான் அவரை வந்து ஒரு அடி அடிச்சேன், நீங்க என்ன ரெண்டு அடி அடிச்சீங்க. நம்ம மூணாவதா ஒருத்தர் வந்து நான் சொல்லிதான் அவங்க சண்டை நிறுத்துனாங்கன்னு சொன்னா அது நமக்கு தான் அசிங்கம். அதாவது இரு நாட்டு சம்பந்தப்பட்ட விஷயம். ஒண்ணு இந்தியா சொல்லணும், இல்ல பாகிஸ்தான் சொல்லணும். ஆனா மூணாவதா ஒரு மனுஷன் சொல்றாரு, என்ன சொல்றாரு, என் கூட நீ வர்த்தகம் செய்யணும்னா நீ சண்டையை விடு அப்படின்னு நான் சொன்னேன், அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னு போற இடம்லாம் நக்கல் அடிக்கிறாங்க. ஒரு முறை ரெண்டு முறை சொல்லல, ஏழு இது வரைக்கும் ஏழு முறை சொல்லிட்டாரு,
கத்தார்ல கூட அதை பத்தி பேசியிருந்தார்.
ஏழு முறை சொல்லிட்டாரு.
நீங்க எப்ப போய் மைக் நீட்டாலும் அவர் பேசுவாரு, ஒரு வியாபாரத்துக்காக சண்டை விட்டுட்டாங்க அப்படிதான் அவர் பேசும்போது அருகில் இருக்கிறவங்களோட சிரிப்பெல்லாம் பாருங்க, இது இந்தியாவுக்கு நேர்ந்த அவமானம்.
ம்.
அப்போ போற போக்குல அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சம அளவுல வச்சுட்டாரு. ஒரு இந்தியனா நான் அதை வந்து ரொம்ப என்ன தலைகுனிவா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா Pakistan is a failed state. அவங்களோட ஜிடிபி, எக்கானமி, உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே கிடையாது. அது ஒரு ஃபெயில்டு ஸ்டேட். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல வேணா திவால் ஆகக்கூடிய ஒரு நாடு. சைனாவுடைய தயவுதாட்சணையில தான் வந்து பாகிஸ்தான் இன்றளவும் வந்து இயங்கிட்டு இருக்கு.
ம்.
சைனா நினைத்தா எப்ப பாகிஸ்தான் எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கலாம், அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. பட் இந்தியா அப்படி கிடையாது. சாவரின், நம்ம வந்து நம்மளுடைய தற்சார்பு, நம்மளுடைய பொருளாதாரத்தை நாம தான் நிர்ணயம் செய்யறோம். அதுக்கு யாருக்கு கோபம் வரணும் நியாயமா? தேசபக்தானே யாரு? சங்கிகளுக்கு தானே தேசபக்தினா. யார யாருக்காவது கோவம் வந்து பாத்தீங்களா? கோவம் வந்து அந்த கங்கனா ராணா வந்து ஒரு அம்மா ட்வீட் போட்டாங்க. போட்ட உடனே போடாத போடாத ட்வீட்டை டெலிட் பண்ணு அப்படின்னு அவங்க கட்சி தலைவரே சொல்றாரு. அப்புறம் அர்ணாப் கோஸ்வாமி கேக்குறாரு, அவருக்கும் வந்து அது மாதிரிலாம் பேசாத, நான் வணக்கம் வேணும் அப்படின்னு அப்புறம் அவரை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. சோ இவர்கள் வந்து ரெட்டை நிலைப்பாடுதான் தோழர். எந்த விஷயத்திலையும் அவங்க தைரியமா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது முன் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தேர்தலை மட்டுமே வந்து ஒரு மையப்பகுதியா வைத்துக் கொண்டு இயங்கும் ஒரு கட்சினா அது பிஜேபி தான். இவங்க கிட்ட நாடு மாட்டிக்கிட்டது நம்ம வந்து வெக்கி தலை குனியணும். இன்னும் நாலு வருஷம் இருக்கு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அதுதான் அப்ப பீகார் தேர்தல் பரப்புரையில மட்டும் மும்முரம் செலுத்துறாரு பிரதமர் மோடி. பகல்காம் தாக்குதல்ல பாதிக்கப்பட்டவங்களும் போய் பாக்குறதே இல்லைன்னு rahul gandhi தொடர்ந்து கேள்வி எழுப்புறாரு. இப்ப பீகாருக்கு rahul gandhi சென்றிருக்கிறார். அப்ப அந்த மாநில பீகார் அரசாங்கமே அவரை தடுத்து நிறுத்துது பாருங்க. அப்படியே அரசாங்கமே அவருக்கு எதிராக செயல்படுது.
இல்ல அதை தொடர்ந்து செய்வாங்க இல்லையா? ஏன்னா rahul gandhi க்கு வந்து இளைஞர்கள் கிட்ட ஒரு ஆதரவு வந்து பெருகி கொண்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பாரத் ஜோடோ யாத்ரா வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ரெண்டு நடைப்பயணம் வந்து மேற்கொண்டார். ஒண்ணு இங்கே கன்னியாகுமரி தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் போனாரு. இன்னொன்னு the other extreme குஜராத்ல இருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் போனாரு. மேலும் வந்து இந்த தேர்தல்ல ஒரு ரொம்ப பின்தங்கியிருந்த ஒரு காங்கிரஸா ஒரு எதிர்கட்சிங்கிற ஒரு அந்தஸ்து கொண்டு வந்து விட்டதுல வந்து rahul gandhi யோடைய ஒரு முன்முயற்சிகள் தான். அப்படிப்பட்ட ஒரு நபர் மேலும் மேலும் வந்து செல்வாக்கை, மக்கள் செல்வாக்கை பெற்றுவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்தால் என்ன பண்றாங்க, அவர் வந்து பீகார் பரப்புரையில வந்து தடுக்கிறாங்க. பீகார் வந்து ஒரு பெரிய ஸ்டேட் தோழர், கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூத்தி நாற்பதுக்கு மேல தொகுதி இருக்கு. தமிழ்நாட்டோட பெரிய அதிக எண்ணிக்கை கொண்ட ஒரு ஸ்டேட். பாப்புலேஷன் பாப்புலேஷன் வைஸும் சரி, தொகுதி வாரியாவும் சரி, தமிழ்நாட்டோட ஒரு பெரிய மாநிலம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு எலெக்ஷனா அவங்க அதை பாக்குறாங்க. அதான் பாத்தீங்களா, நீங்க வந்து சவுதி அரேபியால இருந்து அவர் வந்து பயணத்தை ரத்து செய்து விட்டு ஒண்ணு நேரம் எங்க போயிருக்கணும், அட்டாக் நடந்தா பஹல்காம் இடத்துக்கு போயிருக்கணும். அங்க போய் என் நாட்டு மக்களை சுட்டு கொன்னவன் எவன்டான்னு போய் கேள்வி கேட்டிருக்கணும். அதை கேட்காம நேரா பீகார் வந்தார். பீகார் வந்துட்டு பீகார் தேர்தல் பரப்புரையில வந்து கலந்துக்கிட்டு போய் அமைதியா உட்காந்துக்கிட்டாரு. இப்படி ஒரு பிரதமர் எங்கேயாவது நீங்க பார்க்க முடியுமா?
அது நம்ம நாட்டுலதான் அந்த பிரதமர் இருக்காரு. ஆனா
அதான் வெக்கி தலை குனியணும். இதெல்லாம் நம்ம பாக்குறது வந்து நம்மளுடைய துர்பாக்கியம். அது ஆஹ் பார்த்துட்டு நேயர்களுக்கு தெரியும், தமிழக தமிழகத்தை நம்ம ரொம்ப சரியா நாற்பதுக்கு நாற்பதுங்கிற ஒரு வெற்றி வந்து கொடுத்தோம். பிஜேபி வேண்டாம் என்ற மெசேஜ் தான். இந்த புரிதல், இந்த மெச்சூரிட்டி வந்து இந்தியாவில இருக்கிற மற்ற கட்சிகளுக்கும் மற்ற வாக்காளர்களுக்கும் வறுமையானால் இது போன்ற நபர்கள் வந்து பிரதமராவதை நம்மளால தடுக்க முடியும்.
சார், ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வுல rahul gandhi அவர்கள் never ever rule the people of Tamil Nadu அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இத இந்த கோட், இந்த பொன் பொன்மொழி வந்து எதிர்க்கும் விதமா தான் இப்ப தமிழ்நாட்டுல நடந்த டாஸ்மாக்கை வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டுல அந்த விசாரணை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அமலாக்கத்துறை மூலமா மத்திய அரசாங்கம் செய்வதற்கான காரணம் என்ன? அதுக்குதான் இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து தடை விதிச்சுட்டாங்க. இது பத்தின கருத்து தோழர், உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
ஆக்சுவலா அது ரொம்ப கேலி கூத்தான விஷயம். ஆஹ் மொத்தம் நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர், இதுல முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட எஃப்ஐஆர். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபது காலகட்டத்துல எடப்பாடி பழனிசாமி சிஎம்ஆ இருக்கிற காலகட்டத்துல போடப்பட்ட ஒரு எஃப்ஐஆர். இதெல்லாம் வந்து இவங்க யோசிக்கணும். முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல, ஏழு எஃப்ஐஆர் வந்து இங்க திமுக ஆட்சி காலத்துல. இது யார் போட்டா? தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் போலீஸ், தமிழக கா மாநில கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள், புலனாய்வுத்துறை அதிகாரிகளை வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. இவங்க போட்ட கம்ப்ளைண்ட்ல தான் வந்து இந்த கேஸ் இருந்துட்டு இருக்கு.
ம்.
இப்ப இடி என்ன பண்றாங்கன்னா, இந்த நாற்பத்தோரு கேஸை வந்து இவங்க கை கையில எடுத்துட்டு இங்க நாங்க ரைடு பண்றோம்னு வராங்க. இதை வந்து இப்போ உச்சநீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்தாங்க நேற்று. நீ யாரு, நீ வந்து உன்னோட லிமிட்டை நீ கிராஸ் பண்ணிட்ட, நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மிகப்பெரிய ஒரு செட்பேக் நேற்று இடிக்கு. இடி வந்து பாத்தீங்கன்னா பல வழக்குல அவங்க கிட்ட அடிப்படை ஆதாரமே இருக்காது. இடியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வானளாவிய அதிகாரங்களை கொடுத்ததுதான் வந்து தவறு. ஆக்சுவலா வந்து இந்த P M L A act, இப்ப protection of money laundering act கொண்டு வந்தாங்க. அது ப சிதம்பரம் வந்து deputy I mean home home மினிஸ்டரா இருக்கும்போது கொண்டு வந்த ஒரு ஆக்ட். அப்போ எதுக்குன்னா வந்து பாத்தீங்கன்னா கருப்பு பணத்தை வந்து தடுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனா நாளடைவுல வந்து பிஜேபி வந்த பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, அந்த பிஎம்எல்ஏ ஆக்டை வந்து ரொம்ப அரசியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதோடைய கன்விக்ஷன் ரேஷியோ பாத்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் தான். நூறு பேர் அரெஸ்ட் பண்றான்னா ஒரு ஒருத்த ஒரு ஒருத்தன் தான் வந்து குற்றவாளி நிரூபிக்கப்படுறான். தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து நிரூபிக்கப்படுவதே கிடையாது. மாறா மாறாக என்ன பண்றாங்கன்னா காலம் தாழ்ந்து அவங்கள வந்து சிறையில வந்து வச்சிருக்குது. சிறைவாசம் தான் அவங்களுக்கு வந்து இருக்கிற ஒரே பணி. விசாரணை கைதியா வந்து வச்சிருப்பாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், இல்ல கெஜ்ரிவாலாக கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், இன்னும் நீங்க இந்தியாவில என்ன நிறைய முன்னுதாரணங்கள் சொல்லலாம். இடி ரெய்டுன்னு கூட்டிட்டு போயிட்டு உள்ள வைப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இருக்காது. ஆனா ஒரு ட்விஸ்ட் இந்த டேல்னு சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல மட்டும் அந்த இது எடுபடலை. இவங்க இதை வைத்து செந்தில் பாலாஜியை ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணாங்க, உதயநிதியை ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணாங்க, முதல்வருக்கும் இதுல லிங்க் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா என்ன மேட்டர் தெரியுங்களா, இதெல்லாம் சில லட்சங்கள்ல நடந்த ஊழல். என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் தெரியுமா இதெல்லாம்? இந்த டாஸ்மாக்ல வந்து பத்து ரூபாய் ஏத்தி விற்கிறான், விலை ஏத்தி விற்கிறான்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இப்படி வந்து லிட்டிகன்ஸ் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை வந்து விசாரிச்சு அதுக்கு வழக்கு பதிவு பண்ணப்பட்டதா இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ங்கிறது. இதை வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஆயிரம் கோடி ஊழல், ரெண்டாயிரம் கோடி ஊழல் அப்படின்னு மெகா ஊழலாக இதை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனா ஆன் பேப்பர்ஸ்ல ஒண்ணுமே கிடையாது. இன்னும் காமெடி என்ன தெரியுமா, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து கலர் ஜெராக்ஸ் எடுத்து வீட்டுல வச்சிருப்பாரா எந்த ஊர்லயாவது? ஒரு வாட்ஸ்அப் சேட்டை வந்து இப்ப நீங்களும் வாட்ஸ்அப் சேட் பண்றோம், கலர் ஜெராக்ஸ் எடுத்து யாராவது வச்சிருப்பாங்களா வீட்டுல? அதுவும் இடி வந்து எந்த நேரம் வேணாலும் வரும் தெரியும். இப்போ நீங்க இப்போ ஒண்ணு சமூகத்துல நீங்க ஒரு குறிப்பிட்ட அந்த அந்தஸ்துக்கு நீங்க பொருளாதார அளவுல நீங்க வந்துட்டாலே நம்மளை வந்து இந்த மாதிரி அரசு நிறுவனங்கள் நம்மளை வந்து பார்வையிடுவார்கள் நமக்கே தெரியும். ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு தெரியாதா இடி எப்ப வேணாலும் வரும்னு? கலர் ஜெராக்ஸ் எடுத்தாரா, உதயநிதி கூட சேட் பண்ணாரா, அதை அப்படியே வச்சுட்டு இருந்தாராம். இது எல்லாமே பொய்ன்னு நேற்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் வந்து சரியான சம்மட்டேரியை கொடுத்து நேற்று இடியை வந்து ஓட விட்டுருக்காங்க. Don't cross your limits அவங்கள வார்ன் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் அதாவது இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு புதிய C J I, chief justice of India P R Gavai, அவர் மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. நவம்பர் வரைக்கும் தான் அவர் வந்து சிஜிஐயாவும் இருக்க போறாரு. பட் ரொம்ப குரூஷியலான ஒரு காலகட்டம். நிறைய வழக்குகள், முக்கியமான முடிவெடுக்கும் வழக்குகளா அவருடைய பார்வைக்கு வரும். அதற்கு அவர் எப்படி வந்து ஜட்மெண்ட் டிக்ளேர் கொடுக்க போறாருன்றதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நேத்து அவருடைய அப்ரோச் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது தோழர். அதே போல இது இன்னும் பல வழக்குகள் வந்து உச்ச நீதிமன்றத்தை நோக்கி நகருமே ஆனால் கண்டிப்பா நீதி நிலைநாட்டப்படும் என்பதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. அவரை தான் நம்பி இருக்கோம். பார்க்கலாம் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம் பி ஆர் கவாய் அவர்கள்.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி பி ஆர் கவாய் வந்து அம்பேத்கரோடைய ஐடியாலஜியை ஃபாலோ பண்றவரு.
அதனால அதனாலதான் அவரை நம்புறோம், அதனாலதான் அவரை நம்புறோம்.
பாராளுமன்றமோ நீதிமன்றமோ
நம்ம மாற்றம் வரணும். அது போன்ற நபர்கள் வந்து இந்தியாவில வந்து இது போன்ற இக்கட்டான சுச்சுவேஷன் நாடு இருக்கும்போது ஒரு அட்லீஸ்ட் சிஜிஐ மூலமாவது ஒரு சின்ன நிவாரணம் கிடைக்குமே ஆனால் அதை நான் வரவேற்கிறேன்.
அரசியல் பேசுவோம் நிகழ்வுல தொடர்ந்து கேளுங்க. நம்முடன் இன்று ஏ கே சார் இணைஞ்சிருக்காரு. அவர் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். மீண்டும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போயிருங்க. இன்னொரு நிகழ்வுல நான் உங்களை சந்திக்கிறேன் சார். உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி சின்ன. நன்றி.